அனைவருக்கும் வணக்கம். இணைய வழி கல்வி வானொலி, ஆன்லைன் kalvi radio. இது அரசு பள்ளி மாணவர்களுக்காக அரசு பள்ளி ஆசிரியர்களின் தன்னார்வ கூட்டு முயற்சி. இது ஒரு டீம் ஒர்க்கு. மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்துவதற்கும் வாசித்தல் திறனை மேம்படுத்துவதற்கும் அவங்க கற்றுக்கொண்ட அந்த கற்றலை வலுப்படுத்துவதற்கும் இது ஒரு எளிய தளமாக செயல்படுகிறது. அதாவது குழந்தைகளுடைய குரல் பதிவை பதிவு செய்து இதில் பதிவேற்றம் செய்து அவர்கள் கேட்கக்கூடிய வகையில் 24 hours 7 days 24 மணி நேரம் கேட்கக்கூடிய வகையில் இணைய வழியில் நாம் ஒளிபரப்பப்படுகிறோம். ஸோ குழந்தைகள் வந்து தன்னுடைய வாய்ஸை தானே கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. குழந்தைங்க வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னுமே கற்றலில் வந்து அந்த ஆர்வம் கூடுது. ஆட்டோமேட்டிக்காக ஓடி வந்து மேம் அடுத்த ஈவெண்ட் என்ன, நாங்கள் எவ்வளோ ஆடியோஸ் ரெக்கார்ட் பண்ணி நாங்கள் அனுப்பலாம் சொல்லுங்கள் மேம் அப்படி சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக உள்ளது. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஈவெண்ட்டு, எதில் எதை பற்றி நம்ம பேச போகிறோம், அடுத்த ஈவெண்ட் என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டாங்க. தேச தலைவர்கள் பற்றியும் தியாகிகள் பற்றியும் முக்கியமான தினங்கள் பற்றியும் இது எல்லாமே அவங்க தெரிஞ்சுக்கிடுறாங்க. ஸோ அப்போது இதன் மூலம் பல பொது அறிவு தகவல்கள், திருக்குறள்கள், சிந்தனை துளிகள், பழமொழிகள், பல்வேறு விஷயங்கள், முக்கிய தினங்கள் அடிப்படையாக கொண்ட விஷயங்கள் குழந்தைகள் ஒரு 70% அதை தெரிஞ்சுக்கிட்டுறாங்க. தப்போ ரைட்டோ அவனை நம்ம ஊக்குவித்து பேச வைக்கிறோம், அவன் பேசுகிறான், அதுக்கான ஒரு வழிகாட்டல் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதன் மூலம் குழந்தைகளுக்கு ஒரு என்கரேஜ் கொடுக்குறோம். அதற்கான ஒரு பலன் குழந்தைகளுக்கான ஒரு சான்றிதழ், அந்த சான்றிதழ் நம்ம வாங்கி கொடுக்குறோம். ஒரு ஸ்டேஜில் கொடுக்கும்போது குழந்தைங்க அவ்வளோ மகிழ்ச்சி கொள்கிறாங்க. நம்ம பேசினா நமக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கிது, நம்ம வாசித்தால் நமக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கிது, கண்டிப்பாக நம்ம படிக்கணும்னு அந்த ஒரு எண்ணம் மேலோங்குது. இந்த மாதிரி ஒரு விஷயத்த இந்த ஆன்லைன் kalvi radio நமக்கு ஒரு உந்துதலை ஏற்படுத்தியுள்ளது. ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளது. நம் பள்ளி மாணவர்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளி மாணவர்களும் முழுமையாக பங்கேற்று இதில் பயன்பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இது மட்டும் இல்லாமல் என்னுடைய பள்ளி மாணவர்கள் கடந்த ஆண்டில் நவம்பர் மாதம் அந்த நவம்பர் 14க்கான ஈவெண்டில் கலந்து கொண்டு அனைத்து மாணவர்களும் எல்கேஜி முதல் 8th standard வரைக்கும் உள்ள மாணவர்கள் பங்கேற்று இதில் அதிகமான ஆடியோக்கள் பதிவேற்றம் செய்தனர். அதாவது 344 மாணவர்கள் 22,453 குரல் பதிவுகளை அனுப்பி பதிவேற்றம் செய்யப்பட்டது. இது ஆல் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் உலக அளவில் இடம்பெற்றது. மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இதற்கு ஆதரவாக இருந்தவர்கள் உயர்கல்வி அதிகாரிகள் மற்றும் SMC தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், ITK volunteers, இல்லம் தேடி தன்னார்வலர்கள் அனைவர் ஒத்துழைப்புடன் ஒரு உலக சாதனை நிகழ்வு பாராட்டு விழா நடந்தது. இதுவே ஒரு பெரிய சாதனை விழா. குழந்தைகள் ஒரு படிப்பதற்கான ஒரு உந்துதல் ஒரு இந்த விழாவில் தெரிந்தது. அனைத்து மாணவர்களின் பார்வைக்கு இந்த விழா வந்து குழந்தைங்க படிக்கிறாங்க, பேசியிருக்காங்க அப்படின்னு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியது இந்த சாதனை பாராட்டு விழா. எங்கள் பள்ளிக்கு பெருமையை தேடி தந்தது. ஆன்லைன் கல்வி ரேடியோவில் மாணவர்கள் இவ்வளோ பங்கேற்று இவ்வளோ சாதனை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை நான் கூறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
வணக்கம். என் பெயர் கலைச்செல்வி, இடைநிலை ஆசிரியை. நான் 5ஆம் வகுப்பு எடுக்கும் ஆசிரியை. இந்த இணையவழி கல்வி மூலமாக எங்கள் பள்ளி குழந்தைகள் நல்லா பயன்பெறாங்க. வாசிப்பு திறன் நல்லா இருக்குது. கதைகள், பாடல்கள் எல்லாமே பசங்க சொல்கிறாங்க. திறமைகள் நிறைய வளருது. வாசிப்பு திறன் வந்து வளர்க்கப்படுகிறது. இது மட்டும் இந்த வானொலி இணையவழி கல்விக்கு பெற்றோர்களும் நல்லா ஊக்கப்படுத்துகிறாங்க குழந்தைங்கள. நல்லா இருக்குது. அதனால் மற்ற பள்ளிகளும் நிறைய தமிழ்நாடு முழுவதும் இந்த இணையவழி கல்வி செயல்படுகிறது. இதுக்கு உழைக்கின்ற தன்னார்வலர் ஆசிரியர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மேலும் மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் உஷா. நான் முதலாம் வகுப்பு கையாளுறேன். என்னோட குழந்தைங்கள அந்த ஆன்லைன் kalvi radio மூலிமா நல்லா மொழித்திறன் வளர்ச்சியும் கேட்டல் திறன் வளர்ச்சியும் நல்லா இருக்குங்க. இந்த 2 வருஷமாக நடத்திட்டு வர இந்த ஆன்லைன் kalvi radio குழுவிற்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். இதில் கிடைக்கக்கூடிய சான்றிதழ்கள் மூலிமா குழந்தைங்களோட ஆர்வமும் அதிகமாகுது. மிக்க நன்றி. Thank you.